ஹலோ எவ்ரி ஒன், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா septic tank cleaner 5 in 1 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பவுட்ரு வாங்கியிருந்தேன். ஸோ அந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னா உள்ள எல்லோ கலர்லாம் இருக்குது. நம்ம இப்போ நான் பாத்ரூமில் உள்ள பைப் லைனில் ஃபஸ்ட்டு போட்டேன். ஆக்சுவலாக உள்ளே போடும்போது உங்களுக்கு தெரியும் அந்த நுரை வந்து அப்படியே அந்த ரியாக்ட் பண்ணுறது. ஸோ அந்த கெமிக்கல் ரியாக்ஷன். அடுத்தது நம்ம டாய்லெட்டுடைய சிங்க்லேயும் போட்டேன். போட்டு விட்டு எல்லா இதுலேயும் மேக்ஸிமம் போட்டு விட்டு ஒரு ஃப்ளஷ் பண்ணி விட்டேன் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக ஃப்ளஷ் பண்ணி விட்டேன். ஸோ இது வந்து 2 டேஸில் ரிசல்ட் கிடைக்கும்னு சொன்னாங்க. 48 ஹவர்ஸில் இது வந்து நல்ல கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து உங்கள் டேங்கில், செப்டிக் டேங்கில் உள்ள ஃபுல்லாக க்ளீன் ஆயிருன்னு சொன்னாங்க. ஸோ என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ணுறேன். என்னென்னு பார்த்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். அப்புறம் இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கும்போது எனக்கு ஆஃபரில் இருந்து ரெண்டு 250 கிராம் பாக்கெட் வந்து 255 அந்த மாதிரி லெவலுக்கு வந்துச்சு. ஸோ 48 ஹவர்ஸில் அதோடைய ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். ஸோ இதான் அதோட பவுடருடைய இது. இதோடைய வேலை என்னென்னா, உள்ளே போயிட்டு அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இது அழிக்கும். பிறகு அந்த பாத்ரூமில் உள்ள ஸ்மெல்லு, செப்டிக் டேங்க்லேருந்து வர ஸ்மெல்லு, பிறகு ஏதாவது ஸ்டெயின்னா கரை, ரொம்ப நாள் தேஞ்சிருக்க கரை, அழுக்கு எல்லாத்தையும் இதாகிக்கிறோம், கிளியர் ஆகிக்கிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ ரிசல்ட்டு வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ரிசல்ட் வந்து வித்தின் 2 டேஸில் நம்ம 48 ஹவர்ஸில் இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ரிசல்ட் சொல்ல முடியும். ஸோ நிறைய பேர் இதை ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், சரியா, இது என்னன்னு பார்ப்போம்.